அவளோட தங்கச்சி வள்ளி புத்து கல்லு மாதிரி நான் ஒருத்தி உட்காண்டிருக்கோ உன் கண்ணுக்கு தெரியலாம் ஒன்னும் பேசறது இல்ல ஆடிய சீமச்சிருக்கி சீரங்க பருப்பி எம்பட வீட்டுக்குள்ளே வந்து என கல்லுங்கறியா உம் டிய சாங்க புரிய போகுது பார்க்க வேண்டியவங்களை பார்த்து பேச வேண்டியது பேசிக்கிறேன் நீங்க இருக்கிற தைரியத்துல என் தங்கச்சி படிக்க வச்சு போட்டேன் அப்படியே ஒரு வேச்சொல்லி பள்ளிக்கூடத்துல ஒரு வேலை வாங்கி கொடுத்து போட்டீங்கன்னா என்ன மாதிரி இல்ல ஆத்த மாதிரி காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரையே ஏற்கனவே வேலை வாங்கி கொடுக்கணும் நீ சொன்ன தவசி இவ பேச நம்பாதீங்கடா

இந்த மாதிரி சும்மா என்ன தொந்தரவு பண்ணாத ஏற்கனவே இருளாய் மாயம் எனக்கு தான் அந்த வேலைய கவுண்டர் கொடுக்க சொல்லி தொந்தரவு பண்ற நீ வேற தொந்தரவு பண்ற இருக்க ஒரு வேலை ஆறு போட்டு கொடுத்துட்டு வேற ஊருக்கே பெரிய மஞ்சள் கவுண்டர் அவர் வீட்டுல கொத்த நேரம் வேலைக்கு இருந்து நீ எட்டு எட்டு அறுபத்தி நாலு சரியா செல் போட்டு கவுண்டர் கை காமிச்சுட்டா நீ பிரஜை ஏதோ ஒரு ஜெண்டு யோ கவுண்டர் என் தங்கச்சிக்கு வீட்லயே வேலை வாங்கி கொடுத்து போட்டாரு ஏதோ பெருந்தன்மைக்கா உங்ககிட்ட ஒரு வார்த்தை செல் போட்டு போசனாரு அக்கா சும்மா ரெடி சோளக்கஞ்சி குடிச்சா பசங்களுக்கு பாடம் நல்லா சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி போட்டு அவங்க ஆத்தா கிட்ட சொல்லி தினம் தினம் அரிசி சோறுக்கே ஏற்பாடு பண்ணிட்டாரு அது மட்டும் இல்ல என் தங்கச்சி இந்த வேலை கிடைச்ச உடனே ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து கட்டியும் நீ எதானா கவுண்டர் வச்சு கூட கேட்காம ஒன்றரை வாட்டுக்கு வேற எனக்கும் வேலை வாங்கி கொடுத்து மட்டும் சொல்றயா நாய்தான் அடுத்த வாட்டி நீ பிரசென்ட் ஆகும் போல நீ வாக்கத்தூர் போய் கவுண்டர் வேலைக்கு வேலை கொடுக்காம போயிருவாங்க அவருக்கு அங்கே இருக்கு அக்கா ரெஸ்பெக்ட் இல்ல நாலு வார்த்தை சொல்லி கொடுத்தா போதும் மானத்தை வாங்குறியே

நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு உனக்கு என்ன தேவையோ என்னங்க அப்படி யோசனை பண்றீங்க தான் படிக்க வச்சவனை விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்திருக்கான்னு நொந்து போய் வந்திருக்கிற அந்த தம்பிக்கு ஆறுதல ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னா ஒண்ணு இல்ல சுந்தரி ஊராந்தோட்டத்து வேலி நம்ம தோட்டத்துக்கு காவல் காக்க வந்திருக்கேன்னு பாக்குறேன் ஐயா காவலுக்கு மட்டும் இல்லைங்க கடைசி வரையில உங்க கூட வர நான் தயாரா இருக்கேன் அப்புறம் என்ன மச்சான் அவன் நம்ம பையன் மாதிரி உடனே ஒரு வேலை பாட்டு கொடுத்து பாடுவான் பைத்தியக்கார நீ அவசரப்படுற இவன் படிச்சவன் இவனுக்கு வாத்தியார் வேலை கொடுக்காம குமாஸ்தா வேலை கொடுத்து கேவலப்படுத்தி போட்டான் அந்த சின்ன கவுண்ட் தம்பி உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் ஆனா அத நீ ஒத்துக்கு வேணும் தான் ஐயா நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்யறேன்

பெரிய கவந்துச்சு விஷப்பாம்பு கடிச்சே அங்க விழுந்து கிடக்குறாங்க கொஞ்சம் சீக்கிரம் ஆய இப்ப பேசி எங்க இருக்கு அடுத்து மேடம் முதல் அந்த லாந்தரிடு இந்த அம்மா யா நம்ம பெரிய கொடுச்சு பாம்பு கடிச்சு போட்டுச்சியாத்திரி பாம்பு கடிச்சு போட்டுச்சியா ஓட்ட வேண்டிய அத்தா எப்படி அத்தா இருக்க பதராத ஐயா எனக்கு ஒண்ணாகல ஆகல தக்காப்பாத்தி போட்டா யாருன்னு பாக்குறியா எல்லாம் அடிச்சிருக்கி தெய்வானதா ஐயா தெய்வான

பாசத்துக்கு கட்டுப்படுவோமே தவிர பணத்துக்கு கட்டுப்பட்டு பழக்கமே இல்லையா